ஹர ஹர மகாதேவ் கி.
எவ்வளவு தண்ணி ஊத்துறது, என்ன பண்றது?
ஏன்னா நீ பைத்தியக்காரனா நீ? ஏன்னா நான் ஒன்னா ஆர்டர் பண்ணி நீ என்னடா எடுத்து வந்து கொடுத்துருக்குற? நீ என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? இப்ப ஏமாத்த எதுக்குறா நீங்க கம்பெனி நடத்துறீங்க?
ஏய், என்னத்துக்கு கத்திட்டு இருக்க நீ?
இங்க பாரு, எப்படி இருக்குடி? நல்லா இருக்குல்ல?
சூப்பரா இருக்கு.
இதை ஆர்டர் பண்ணா வெறும் ட்ரெஸ் மட்டும் எடுத்து வந்து ஊத்துறாங்க. பொண்ணு எங்கடான்னு கேட்டா அசிங்கமா திட்டுறாங்க.
அசிங்கமா திட்டினாங்க, அசிங்கமா திட்டினாங்க.
பயங்கரமா கால் வலிக்குதுடா, கால் கீழே கூட வைக்க முடியல, அவ்வளோ பெயினா இருக்கு.
சரி சரி விடு, இன்னைக்கு எல்லா வேலையும் நான் வர்ஷாவே பண்ண சொல்றேன். குட்டோ,
என்னடா என்னாச்சு?
இன்னைக்கு மம்மிக்கு செம்ம கால் வலியா, இன்னைக்கு எல்லா வேலையும் நீ தான் பண்ணணும், கொஞ்சம் பாத்துக்கோ சரியா? ரொம்ப முடியல போல.
ஏய் குட்டு, அங்க கீழே ஏதோ கோல்ட் செயின் விழுந்திருக்குடா.
ஐயோ, என்னது கோல்ட் செயின்?
பா கொஞ்சமா சாப்பிடுப்பா.
எனக்கு வேண்டாம்.
கொஞ்சமா சாப்பிடுப்பா.
எனக்கு வேண்டாம்.
சாரிப்பா, ஏதோ தெரியாம நடந்துச்சுப்பா. என் மேலதான் தப்பு, என்னை மன்னிச்சிருப்பா. சாப்பிடுப்பா, கொஞ்சமா சாப்பிடுப்பா.
நீ சாப்பிட்டியா?
என்னால் இப்போ சாப்பிட முடியாது, ஸ்டிச் அவுத்த தான் சாப்பிட முடியும்.
அழகான மனைவி அன்பான துணைவி அமைந்தாலே பேரின்பமே.
போன ஜென்மத்துல என்ன புண்ணியம் பண்ணியோ தெரியல, நான் உனக்கு பொண்டாட்டியா கிடைச்சிருக்கேன்.
புண்ணியம் எதுவும் பெருசாக பண்ண மாதிரி எனக்கு தெரியல. ஆனால் கல்யாணத்துக்கு முன்னாடி சாமிகிட்ட டெய்லி ரெண்டு ரூபா காணிக்க வச்சு வேண்டிக்கிட்டேன், எனக்கு ஒரு நல்ல அழகான பொண்டாட்டி கிடைக்கணும்னு. அவர் தான் ஒன்று கொடுத்துருக்காரு. கொடுத்துட்டு சொன்னார், ரெண்டு ரூபாய்க்கு அவ்வளோதான் கிடைக்கும்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
Sugamano, I'll have pasta, spaghetti with double cheese and poricha kozhi. Ha, one plate malai kofta and one plate curry leaf lemon chicken. Madi madi, இது மதி.
இதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுதான் ஆர்டர் பண்றியா?
ஆமா, இதெல்லாம் என்னோட ஃபேவரட்.
ஏய், இவ்ளோ டிஷ் வந்து செஞ்சு வச்சுட்டு வீட்ல எப்பவுமே எதுக்கு நீ பிசிபிளா பாத் பண்ற?
மூஞ்சி அதே பெருசு, என்ன சமைச்சு கொடுத்தாலும் மூஞ்சி இப்படி வச்சுக்கிட்டு தானே சாப்பிடுவேன்.
ஏய், வெளியே எல்லாரும் பட்டாசு வெடிச்சிட்டு இருக்காங்க, நீயும் போய் பட்டாசு வாங்கி வெடிக்கலாம்ல. வீட்லயே சும்மா வெறுப்பா இல்ல? இந்த ஃபைவ் ஹண்ட்ரட் நீ போய் வாங்கி வெடிப்போ.
எதுக்கு பட்டாசெல்லாம் சும்மா காசு waste, time waste, air pollution, sound pollution, அதெல்லாம் வேணாம் சும்மா.
நீ ரொம்ப மாறிட்ட, இப்பெல்லாம் ரொம்ப மெச்சூர்டா யோசிக்கிற மாதிரி இருக்கு.
பட் எனக்கு அந்த ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுக்குறியா?
எதுக்கு போய் ஹாஃப் வாங்கிட்டு வரதுக்கா?
சி, நான் ரொம்ப மாறிட்டேன் இப்பெல்லாம். என்கிட்ட ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் இருக்கு, உன் ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்தேன்னா போய் ஃபுல் வாங்கிட்டு வந்துடுவேன்.
மூதேவி, உன்னெல்லாம் திருத்தவே முடியாது.
ராஜ், கிளம்பலாமா?
போலாம். இந்த வாட்டி ரெண்டு பேருக்குமே லைசன்ஸ்ல போட்டோ நல்லாவே வரல.
இது என்ன பிரமாதம்! கல்யாணத்துக்கு முன்னாடி உன் போட்டோ பார்க்காமலே நான் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டேன். பாத்துக்கோ என் பெருந்தன்மைய.
இதெல்லாம் ஒரு விஷயமா? நான்லாம் உன் போட்டோ பார்த்தே ஒத்துக்கிட்டேன். இதுக்கு எங்க போய் சொல்றது?
இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில.
சும்மா ஏதாவது சொல்லிட்டே இருக்காத. நான் ஒரு புக்ல படிச்சேன், கணவன் மனைவியால சேர்ந்து சொர்க்கத்துல வாழ முடியாதாம். ஏன்?
அதனாலதான் அதுக்கு பேர் சொர்க்கம்.
சந்தோஷம், இந்த கடைக்கு போய் பருப்பு வாங்கிட்டு வா.
எப்ப பார்த்தாலும் என்னையே போக சொல்லிட்டு அவளை போக சொல்லுங்க.
அப்ப கூட சண்டை போடாம நீயே போய் வாங்கிட்டு வா. இந்தா.
நான் கடைக்கு போயிட்டு வரையும் இந்த போனை எடுக்கக்கூடாது சொல்லிட்டேன்.
ஹலோ, யாருமா நீ?
ஹலோ ஆண்டி, அவர் இல்லையா? நான் அவரோட கேர்ள் ஃப்ரெண்ட் பேசுறேன்.
ஐயே, உனக்கு வேற ஆளே கிடைக்கலையா? இவன் தான் கிடைச்சானா? இவன் தண்ணி அடிப்பான், சிகரெட் அடிப்பான்.
அது மட்டும் இல்ல, அவன் சரியான பொம்பளை பொறுக்கி. அவனுக்கு ஆன்டிக சவகாசம் கூட இருக்கு. இதெல்லாம் உனக்கு தெரியாதா?
ஐயோ, அதெல்லாம் விடுங்க ஆண்டி. என் வீட்டுக்காரர் வந்துட்டாரு, அவரை கால் பண்ண வேணாம்னு சொல்லுங்க. நான் அப்புறமா கால் பண்றேன்னு சொல்லுங்க.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
கூட நம்ம வெளியிலே சாப்பிட்டுடலாம் லஞ்ச.
ஏய் இல்ல இல்ல, வீட்டுக்கு போய் சாப்பிடலாம். காசு எதுக்குடி வேஸ்ட் பண்ணலாம்?
இல்ல, வெளியில சாப்பிடலாம்.
ஏய், வீட்டுக்கு போலாம்.
சரி, ஸ்டோன் பேப்பர் சிசர் விளையாடலாம்.
ஓ,
நான் ஜெயிச்சேன்னா வெளியில, நீ ஜெயிச்சேன்னா வீட்ல.
ஆ, okay done.
Okay, ம்.
ரெடியா? Stone paper scissor.
Stone paper scissor.
கத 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 கத. ஜெயிச்சிட்டல ஜெயிச்சிட்டல.
சரி சரி, third time third time. Stone paper scissor.
டிஷோ. ட ட ட ட ட ட வீட்டுக்கு போய் சாப்பிடுவோம், வீட்டுக்கு போய் சாப்பிடுவோம்.
Help! Help! Anybody help us?
ஐயோ ப்ரோ, வலி தாங்க முடியல ப்ரோ, என்னை வந்து கொஞ்சம் தூக்கி விடு ப்ரோ.
ஃபர்ஸ்ட் யார் ஹெல்ப் பண்றது? பையன் தான் பார்க்க ரொம்ப கஷ்டப்படுறான், பேசாம அவனுக்கு ஹெல்ப் பண்ணுவோம்.
ப்ரோ இந்த பக்கம் இல்ல, இந்த பக்கம் போங்க.
இந்த பக்கமா?
மேடம் வண்டி ஸ்டார்ட் ஆயிடுச்சு, இப்ப எடுங்க.
ஏங்க ஒரு நூறுரூபா தரீங்களா? ஐப்ரோ ட்ரிம் பண்ணணும்.
எது நூறுரூபாவா? வெக்கமா இல்லை? நேற்று அந்த பேச்சு பேசினேன், இப்போ வந்து நூறுரூபா கொடு, நூறுரூபா நூறுரூபா கொடுன்ற.
எனக்கு உங்களை விட்டா யாருங்க இருக்கா? ஒரு நூறுரூபா கொடுங்க, கண்டிப்பாக திருப்பி கொடுத்துட்றேன். நீங்கள் என்ன சொன்னாலும் கேட்குறேன். உங்ககிட்ட சண்டையே போட மாட்டேன். உங்கள் கால்லே விழுந்து கிடக்குறேன். ஒரு நூறுரூபா கொடுங்க.
ஏய் ஒரு நிமிஷம்,
என்ன ஏய், என்ன நூறுரூபா கொடுத்துட்டீங்க, பெரிய இதுவா நீங்க? இந்த வீட்டு வேலையெல்லாம் செய்யறேன்ல, அதுக்கு என்ன சம்பளமா கொடுக்குறீங்க? நூறுரூபா, இந்த நூறுரூபா வச்சு கோட்டையை கட்ட போறேன் நான். பெரிய நூறுரூபா, அதெல்லாம் திருப்பி தர முடியாது.
அந்த நூறுரூபா கிழிஞ்சிருக்கு.
சாரிங்க சாரிங்க, உங்க கால்லயே விழுந்து கிடக்குறேங்க. ப்ளீஸுங்க, ஒரு நூறுரூபா மட்டும் தாங்க ப்ளீஸுங்க. நிச்சயமா திருப்பி கொடுத்துட்றேன். ப்ளீஸுங்க ப்ளீஸுங்க.
இன்னைக்கு சாம்பார் மட்டும் தான் வச்சுக்கிறியா?
இல்லை, இன்னைக்கு ரசம் இருக்குது, சாம்பார் இருக்குது, காய்கறி போட்டு கூட்டும் இருக்குது.
ஓஹோ, சரி. உனக்கு என்ன வேணும்?
ரசமா? இரு ஊத்துறேன். உனக்கு என்னம்மா வேணும்?
அம்மா, எனக்கு சாம்பார் வேணும்.
உனக்கு என்ன வேணும்?
காய்கறி கூட்டு.
எவ்வளோ டிஷ்ஷு செய்ய வேண்டியதாக இருக்குது, ஆளுக்கு ஒன்று கேட்குறாங்க.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
ஆமா, எப்படிம்மா இருக்க? பத்து நாள் நான் இங்க தங்கிட்டு தான் போறேன். ஆமா, மாப்பிள்ளைய காணோம்.
இதோ இப்ப வந்துருவாருமா. அம்மா ஒரு நிமிஷம் இரு, இப்ப வரேன். ஏய், எங்க அம்மா என்ன வந்திருக்காங்க, வான்னு ஒரு வார்த்தை கூட கூப்பிடாம வந்திருக்க.
ஏ லூசு, இங்க பாரு, உங்க அம்மாக்கும் உங்க அண்ணனுக்கும் பத்து பத்து பவுன்ல தங்க சங்கிலி வாங்கியிருக்கேன். அவங்க ஊருக்கு போனாங்கன்னா சர்ப்ரைஸா தரலான்னு வச்சிருக்கேன்.
ஆ ஆ ஆமால, ஆ சரி.
வரும்போது பாத்துட்டாங்கன்னா போய் பார்க்கலாம் வா.
ஆ.
ஐயோ அத்தை, மச்சான், நான் அதுக்குள்ள கிளம்புறீங்க?
ஊர்ல நிறைய வேலை இருக்கு மாப்பிள்ள.
இருந்துட்டு ஒரு பத்து இருபது நாள் இருந்துட்டு போலாம்ல.
முடியவே முடியாது மாப்பிள்ள, இப்பவே போகணும். ஆமா மாப்பிள்ள, நீங்க எப்ப ஊருக்கு வருவீங்க?
ஐயோ அத்தை, இருக்கிற டைம்ல நான் எப்படி அத்தை ஊருக்குலாம் வர்றது? எனக்கெல்லாம் டைம் இல்ல அத்தை, நீங்க பார்த்து போயிட்டு வாங்க.